ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாசுரம் ஒன்பது. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலினை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ் திறவாய் மாமீரவளை எழுப்பிரோ உன் மகள்தான் உமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமா என் மாதவன் வைகுந்தனென்றென்று நாமம் பலவும் நவீன்றலோரெம்பாவாய். பாடலின் பொருள்: பிரகாசமான நவரத்தினங்களால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றிச்சூழ விளக்கெரிய நறுமண திரவியம் மனம் வீச அழகிய பஞ்சு மெத்தையில் உறங்கும் எங்கள் மாமன் மகளே, உன் வீட்டு மணிக்கதவை திறப்பாயாக. எங்கள் அன்பு மாமியே, அவளை நீ எழுப்புக. உன் மகளை எத்தனை நேரமாக நாங்கள் கூவி கூவி அழைக்கின்றோம், அவள் பதிலே சொல்லவில்லையே. அவள் ஊமையா, செவிடா, சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா, அல்லது எழ முடியாதபடி ஏதாவது மந்திரத்தில் கட்டுண்டு விட்டாளா? உடனே எழு. எங்களுடன் இணைந்து மாயங்கள் செய்பவன், மாதவத்துக்கெல்லாம் சொந்தக்காரன், வைகுண்டத்துக்கே அதிபதி என்றெல்லாம் அந்த நாராயணனின் திருநாமங்களை சொல். உலக மக்கள் மாட மாளிகை, பஞ்சு மெத்தை என சொகுசு வாழ்க்கையில் சிக்கி சோம்பலில் கட்டுண்டு கிடக்கின்றனர். இதில் இருந்து அவர்களை மீட்டு பகவானின் இருப்பிடமான வைகுண்டமே நிலையானது என்பதை அறிவுறுத்த வேண்டும். அந்த வைகுண்டத்தை அடைய பகவானின் திருநாமங்களை சொல்ல வேண்டும். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.